அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்னைக்கு உங்களுடைய தலைவிதியையே மாற்றக்கூடிய ஒரு சிறப்பான அமலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இது குரானுடைய வசனம்தான். இந்த வசனமை நம்ம ஓதுவதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா நம்மளுடைய வாழ்க்கை இருட்டில் இருக்கும்போது அது வெளிச்சத்துக்கு அப்படியே மாற்றுறாங்க. அதனுடைய சக்தி, அதனுடைய அற்புதம் இந்த வசனத்துக்கு இருக்குது. ஏன்னா அல்லாஹ் தஆலா இது ஒரு எக்ஸாம்பிளாக தான் நம்மளுக்கு சொல்லி காட்டுறான். ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு ஆதாரத்துக்காக தான் இந்த குரான் வசத்தை வசனத்தை நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா குரானில் இறக்கி வச்சுருக்கான். அந்த வசனத்தை நம்ம ஓதும் போதும் எப்படி நம்ம வாழ்க்கை ஒரு இருட்டில் இருக்கோ, ஆனால் அந்த இருட்டிலிருந்து அல்லாஹ் தஆலா அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை நீங்கள் ஓதுவதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா நீங்கள் சோதனையில் இருக்கும்போதும் சரி, அல்லது துன்பத்தில் இருக்கும்போதும் சரி, அல்லது மனக்கவலையில் இருக்கும்போதும் சரி, அல்லது வேறு ஏதாவது ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனையில் இருக்கும்போதும் சரி, உங்களுடைய விதியவே மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு குரான் வசனத்திற்கு இருக்குங்க. அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த வசனம்தான் இந்த வசனம். இந்த வசனத்தை, இந்த குரான் ஆயத்தை நீங்கள் தினமும் தஹஜுத் தொழுகைக்கு பிறகு தஹஜுத் தொழுகைக்கு பிறகு தினமும் நூறு முறை நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நீங்கள் எந்த நிய்யத்தில் வச்சு ஓதுறீங்களோ, உங்களுக்கு எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருக்கும்போதும் சரி, அல்லது இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு அந்த ஒரு நிய்யத்துலேருந்து நீங்கள் இந்த குரான் வசனத்தை ஓதுனா, இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சீங்கன்னா அல்லாஹ் தஆலா அந்த இருட்டில் இருக்கும் உங்கள் வாழ்க்கையே இன்ஷா அல்லாஹ் வெளிச்சத்துக்கு நிச்சயமாக கொண்டு வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி இந்த குரான் வசனத்துக்கு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் தினமும் தஹஜுத் தொழுகைக்கு பிறகு நீங்கள் நூறு முறை இந்த குரான் வசனத்தை ஓதி வாருங்க, தொடர்ச்சியாக ஓதி வாருங்க. அதுவும் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, அல் அப்புறம் வெள்ளிக்கிழமை, இந்த மூன்று நாட்களில் அதிக அதிகமாக ஓதுங்க. ஏன்னா திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்குங்க. திங்கள் மற்றும் வியாழக்கிழமை நம்ம செய்கிற அனைத்து அமல்களும் அல்லாஹ் தஆலா கிட்ட நேரடியாக எடுத்து காட்டப்படுது. அதே போல் வெள்ளிக்கிழமை ஒரு சிறப்பு இருக்குது. ஜும்மா நாள் அன்னைக்கு ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம என்ன ஒரு அமல் செஞ்சாலும், என்ன ஒரு துவா கேட்டாலும் அல்லாஹ் தஆலா அதற்கு அப்படியே பதில் கொடுக்குறான். அதுக்கு மலக்குமார்களும் நம்ம செய்யும் துவாவிற்காக ஆமீன் என்று சொல்கிறாங்க. அது அப்படியே ஆகட்டும் அப்படி என்று நமக்காகவும் துவா செய்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வாருங்க தஹஜ்ஜுத் தொழுகைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ். வாங்க இப்போது இந்த நம்ம இந்த அமலை பார்ப்போம், இந்த ஒரு திக்ரை பார்ப்போம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். வ அக்தஷ லைலஹா வ அக்ரஜ லுஹாஹா. திரும்பவும் இன்னொரு முறை பொறுமையாக சொல்கிறேன் பாருங்கள். வ அக்தஷ லைலஹா வ அக்ரஜ லுஹாஹா. இது தாங்க இந்த குரான் வசனம். இந்த வசனம் எழுபத்தி ஒன்பதாவது சூறால அந்நாசியாத் என்ற சூறால இருபத்தி ஒன்பதாவது வசனமாக பதியப்பட்டிருக்கு. இந்த குரான் வசனுடைய பொருளை பார்க்கலாம் வாங்க. அவனே அதன் இரவை இருளாக்கி சூரியனை கொண்டு பகலை வெளியாக்கி வெளிச்சமாக்கினான். அவனே அதன் இரவை இருளாக்கி சூரியனை கொண்டு அவனே பகலை வெளியாக்கி வெளிச்சமாக்கினான். இதுதாங்க இந்த வசனத்துடைய விளக்கம். எப்படி அல்லாஹ் தாலா இருளை சூரியனை கொண்டு வெளிச்சமாக்கினானோ அதே போல் நம்மளுடைய இருளில் இருக்கும் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா அவனை ரஹமத்தை கொண்டு அவனை அருளை கொண்டு அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையும் இருளிலிருந்து வெளிச்சமாக்குவாங்க. இந்த குர்ஆன் வசனத்தை தொடர்ந்து ஓதி வாருங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய வாழ்க்கையும் ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வெளிச்சமாகும். அல்லாஹ் தாலா மேலே முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் ஓதி வாருங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் அனைத்து சோதனைகளையும் அனைத்து துன்பங்களையும் அனைத்து மான கவலைகளையும் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அதிலிருந்து வெளியாக்கி உங்களுடைய வாழ்க்கையும் வெளிச்சமாக்குவான், மகிழ்ச்சியானதாகவும் ஆக்குவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு.